திருமதி எம் மீனால் முருகேசன், திருமதி எம் சரசு மாரிமுத்து அவர்களே, திரு ஏ அம்பி அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் திரு சி ஜெகதீசன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு எம் பி முத்துக்குமாரசாமி அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு கே பி என் சீனிவாசன் அவர்களே, ஐஜேகே திருமதி தொகுதி தலைவர் திரு ரங்கசாமி அவர்களே, தமிழர் தேச தேசம் கட்சி மாவட்ட செயலாளர் திரு விஜயகுமார் அவர்களே, கழகத்தினுடைய நிர்வாகிகள் திரு ஏ எல் ராம் அவர்களே, திரு பி எல் ஆர் பழனிவேல் அவர்களே, திரு காசி கண்ணன் அவர்களே, திரு சி சரவணன் அவர்களே, திரு கே முருகேசன் அவர்களே, திரு எஸ் திலகர் அவர்களே, திரு கே சி செல்வராஜ் அவர்களே, திரு சி கே மாரியப்பன் அவர்களே, திரு பி எல் ராஜேந்திரன் அவர்களே, திரு ஆர் எம் ராஜா அம்பலக்காரர் அவர்களே, திரு கே மணி என்கின்ற லட்சுமணன் அவர்களே, திரு கல்லூர் எம் எம் கணேசன் அவர்களே, திரு ஆர் சந்திரன் அவர்களே, திரு எஸ் ஆசத்தம்பி வழக்கறிஞர் அவர்களே, திரு ஆர் எம் பழனியப்பன் அவர்களே, திரு குளிபிறை என்ஜினியர் எஸ் பாண்டியன் அவர்களே, திரு சி என் சி சிவா அவர்களே, டாக்டர் ப கண்ணன் அவர்களே, திரு எஸ் பழனிசாமி அவர்களே, திரு ஆர் எம் வேலுச்சாமி அவர்களே, இங்கே வரி புரிந்து திரளாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தலைவர்களே, நிர்வாகிகளே, மாணவ செல்வங்களே, இளைஞர் பட்டாளங்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர், ஊடகங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தொகுதி அதிமுக கோட்டை. நாம ரெண்டு முறை இழந்துட்டோம். குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல ஒருவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வேண்டுமென்று திட்டமிட்டு தன்னை ஏற்றிய ஏறிய ஏணியை எட்டி உதைத்தவர் அவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேணும். கொடுப்பீங்களா? இங்க யார் வெற்றி பெற்றாலும் உங்களுக்கு தெரியும், இங்க யார் அமைச்சராக தெரியும். அவரை மன்னிக்கலாமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரவென்றும் பகலென்றும் பாராம தொண்டர்கள் ரத்தத்தை வேர்வையா சிந்தி அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து, அம்மா அவர்களுக்கு அமைச்சர் என்ற முகவரியை கொடுத்து, தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களெல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்றைக்கு தினம் மந்திரியா இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விமர்சனம் செய்கின்ற மன்னிக்கலாமா? மன்னிக்கலாமா?
பச்சோந்தி மாதிரி இருக்கிறவங்களை எந்த காலத்துக்கு நம்பாதீங்க. அந்த காலத்துல எட்டப்பன்னு சொல்லுவாங்க, அப்படி எட்டப்பர் தான் இன்றைக்கு அமைச்சரா இருக்கிறார், இந்த தொகுதியுடைய அமைச்சர். எண்ணி பாருங்க, இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் ரத்தத்தை வீரியா சிந்தி அடையாளத்தை கொடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் அமைதியா இருப்பா, கொஞ்சம் அமைதியா. ரத்தத்தை வீரியாக சிந்தி இன்றைக்கு உங்களுடைய உழைப்பை கொடுத்து தான் முகவரி கொடுத்திருக்கிறாங்க. அதை மறந்தவருக்கு தகுந்த தண்டனை வழங்குவீங்களா? இன்னைக்கு கூட பேசுறார், என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார். அவருக்கு அண்ணா திமுகவை விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை. திரு ரகுபதி அவர்களே, நீங்க ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்கே இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுக போயிருக்கிறீங்க. அங்க நீங்க எந்த அளவுக்கு கூவுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும். கூவுறதை நிறுத்துனீங்களா பதவி போயிடும். இன்னைக்கு பேசுறாரு உதயநிதி, அவருடைய செல்வாக்குல வந்தாராம். அப்படியே வந்தாரு. அப்படின்னா இருக்கிற திமுக காரன் என்ன ஆச்சு? இங்க இருக்கிற திமுக காரன், தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரன் பல ஆண்டுகளா உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் அவருடைய உழைப்புல இவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கூவிக்கிட்டு இருக்கார் திமுக. அடிமை சாசனம் எழுதி விட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெற்று இன்றைக்கு எட்டப்ப மாதிரி செயல்படுகின்ற திரு ரகுபதி அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு உங்க யோக்கியதும் இல்லை, அருகதையும் இல்லை. இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தெய்வங்களை உருவாக்கிய இயக்கம். இந்த இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி நாக்குசம் இல்லையா? ஒரு மனிதன் என்றால் அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை. அவருடைய வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யறீங்களே, எவ்வளவு படுபாத செயல். நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஹீரோ உண்டு. இவருக்காகத்தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன். திரு ரகுபதியை இருக்கிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். திரு ரகுபதி அவர்களே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம். அதுபோல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ திமுகவுல பேசிக்கிட்டு இருப்பதெல்லாம் மக்கள் யாரும் பொருட்படுத்தல. நீங்க தவறி வழி தவறி பாதை தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்ந்துட்டீங்க. நீங்களே யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் நீங்க ஓட்டலாம். இன்றைக்கு இதே இதே புரட்சி தலைவி அம்மா பெயரை தான் காலேஜுக்கு இருக்குது, ஜே ஜே காலேஜ். அப்படி அந்த காலேஜ் வச்சுக்கிட்டு அம்மா அண்ணா திமுக அரசிய அம்மா கட்டி காத்த இயக்கத்தை அவதூறா பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீ எம்எல்ஏ இருக்கும் போது எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க? இதுக்கு யார் காரணம்? அண்ணா திமுக காரணம். அண்ணா திமுக என்ற பேர் இயக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கிடைச்சு இன்றைய தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில் தான் திமுகவிலே உங்களை இணைச்சிருக்கிறாங்க. நீங்க போய் கூவுங்க, நாங்க வேண்டாங்கல்ல. இவர் மட்டுமா? அண்ணா திமுகவிலிருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராகிறாங்க. அண்ணா திமுக இருந்து போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சராகிறாங்க. அப்படின்னா அந்த கட்சி செல்வா கலந்துட்டது, அந்த கட்சி திவாலாகி போச்சு. இங்க இருக்கிறவங்க போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். அது மட்டுமல்ல, திமுக இரவென்றும் பகலென்றும் உழைத்து அந்த கட்சி வளர்த்து வளர்த்தவர்களுக்கு அங்க இடம் இல்ல. இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கலம் போய் அடைஞ்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நல்ல நல்ல இலக்கா. இவங்க தானே கரெக்டா கூவுவாங்க, இவர் தானே கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பாங்க. திமுக கட்சிக்காரர் இன்றைய திமுக தலைவர் நம்பல, திரு கருணாநிதி குடும்பம் நம்பல. அண்ணா திமுகவில் அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்றைக்கு ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பல பேர் கோவச்சுக்கிறாங்க. இருக்கிற உண்மை தானே சொல்லி ஆகணும், சொல்லாமல. இங்கிருந்து ஒருத்தர் போனார், எட்டு பேர்ல ஒரு ஆள். அங்க டாஸ்மாக் கடை, ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது. அதுல ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விக்குது. அதுல ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா வாங்குறாங்க. யாரு? தகவல் கொடு. ஆக பத்து ரூபா பாலாஜின்ட்டாரு தம்பி. ஒரு நாடு பூரா தெரியுதுல்ல, எல்லாம் அடையாளம் காட்டிட்டீங்க. அவருடைய அடை அடமொழி பேரு பத்து ரூபா பாலாஜி. பத்து ரூபா பாலாஜினா அவரை தான் குறிக்கும், அப்படித்தானே? அது நீங்க தானே சொல்றீங்க, உங்கள் மூலியமா தான் நான் சொல்றேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு அறிக்கை விடுவாங்க. ஆக பத்து ரூபாய ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடிக்கிற அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும்ல, அனுப்புவீங்களா? இப்போ இந்த தொகுதியில் இருக்கிற திரு ரகுபதிக்கு ஒரு இலாக்கா கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவர் கரெக்டா வசூல் பண்ணணும்ல, மைன்ஸ். திரு ரகுபதி அவர்களே, பார்த்து கொண்டு இருக்கின்ற நல்லா ஒழுக்கமா நீங்க இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செயல்பட்டா தப்புவீங்க. கால சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது, கீழ இருக்க சக்கரம் மேல வரும், அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். அப்போ இந்த திமுக உங்களை காப்பாத்தது. திமுக எப்பவுமே அந்த கட்சியை காப்பாத்தின வரலாறே கிடையாது. திமுக கட்சி அவை கட்சியே அவை கட்சிக்காரரை காப்பாத்தின வரலாறே கிடையாது. அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக காரன் விட்டுட்டு அண்ணா திமுக காரன் கூட மந்திரி பதவி கொடுப்பாங்க? திமுக உழைக்கிறவங்களுக்கு அங்க மரியாதை கிடையாது. அங்க யாரு கப்பம் கரெக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். அங்க சிறந்த அமைச்சர்னா சிறந்த அமைச்சர் என்று சொன்னா யார் அதிகமா மேலெடுத்து கப்பம் கட்டுறாங்களோ அவர்கள் தான் சிறந்த அமைச்சர் திமுகவில். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அது மட்டும் இல்ல, உதயநிதி மக்களுடைய செல்வாக்குல பதவிக்கு வந்திருக்கிறான். அப்படியே வந்தாரு. அவருடைய தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர், அவர் முதலமைச்சர் இருந்தார். அவருக்கு பிறகு அவருடைய மகன், அவருடைய ஆட்சி காலத்துல அவர் துணை முதலமைச்சர் ஆனாரு. அதுக்கு பிறகு திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய மகன் வந்தாரு. அதனுடைய திமுக லேபிள்ல அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க. அதுக்கு பிறகு அமைச்சர் ஆக்கினாங்க. அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. இது என்ன கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டை என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது? இவர் தான் வரணுமா? அதுக்கு வக்காலத்து வாங்குறாரு. அது வக்காலத்து வாங்குறது தானே அவரை திமுக காரர் போய் இவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் திமுக காரர் யாரும் பேசுறது இல்ல. ஒரிஜினல் திமுக காரரு யாரும் இப்படி பேசுறது இல்ல. ஏன்னா அவர்கள் உழைச்சு உழைச்சு ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் கடைக்கோட்டில் நிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு துரைமுருகன் அவர்கள் வந்து நமக்கு எதிரி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எதிரணியில் இருக்கார். இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மூத்த தலைவராக அவர் இருக்கார். அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரும் அவர் தான் இப்போ. அப்படிப்பட்டவர் உதவி துணை முதலமைச்சர் கொடுக்காத, உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காரு. இந்த ரகுபதி அவர்கிட்ட பத்தி பேசுறாரு. கேவலமா இல்ல? நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய கருத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. திரு ரகுபதி அவர்களே, நாவடக்கம் தேவை. அது மட்டும் இல்ல, நீங்கள் எந்த இயக்கத்தில் முகவரி பெற்றீர்கள் என்பதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்க மீது அவதூறு பிரச்சாரத்தை பரப்புனா நீங்க அரசியல் அடையாளமே தெரியாத போயிருவீங்க. இது அப்படிப்பட்ட ஒரு கட்சி, அப்படிப்பட்ட தெய்வங்கள் உருவாக்கிய கட்சி. ஆக இந்த கட்சிக்கு எவர் துரோகம் செஞ்சாலும் அவர்கள் நிம்மதியா வாழ்ந்த சரித்திரம் கிடையாது. ஏ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் செழிப்பாக வளமாக மாற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு. அதுக்கு இன்னைக்கு பேசியிருக்கார் ரகுபதி. இன்றைய தினம் அதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கார். எடப்பாடி பழனிசாமி நிலத்தை எடுக்கல, அதனாலதான் காலதாமதம் ஆயிடுச்சுன்னு. நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த? நாங்க எனக்கு நாலு வருஷம் கிடைச்சல, என்னுடைய காலத்துல வறட்சி, கடு கஜா புயல், இந்த மாவட்டம் எல்லாம் புரட்டி போட்டது, கொரோனா. அப்படிப்பட்ட காலத்தில் கூட அண்ணா திமுக அரசு, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த வறட்சியான பகுதி செழிப்பான பகுதியா மாற வேண்டும், இது பொன் விளைகின்ற பூமியா மாற வேண்டும், அதுக்கு நீர் தேவை மக்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அண்ணா திமுக அரசு பதினாலாயிரத்தி நானூறு கோடி அந்த திட்டத்தை கொண்டு வந்து முதல் கட்டமாக எழுநூறு கோடி நாங்கள் ஒதுக்கி நானே நேரடியா வந்து இந்த காவிரி குண்டாறு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினேன். நாலாண்டு காலம் கிடப்பல போட்டுட்டு பேசுறிய வெக்கமா இல்ல? எப்படி இந்த மக்கள் மன்னிப்பாங்க? இந்த மாவட்ட மந்திரியா இருக்கிறார், நீங்க பேசலாமா? நீங்க அக்கறை எடுத்து எந்த ஆட்சியில கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் பயன்படுறாங்க, விவசாயிகள் பயன்படுறாங்க, பொதுமக்கள் பயன்படுறாங்க. இந்த மாவட்டம் செல்வ செழிப்பா இருப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன? அதை முடக்குனதுதான் இவர் பங்கு. இந்த திட்டத்தை முடக்குனதுதான் இந்த ரகுபதி அவருடைய பங்கு. ஆக அடுத்த தேர்தலில் அவர் ஏதாவது நின்னா அவரை டெபாசிட் செய்ய வேணும். கட்சி கண்டிப்பா டெபாசிட் இழப்பார். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு தான் ஜெயிச்சிருக்காரு. பெரிய ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கல. அப்படியே ஒரு அறுநூறு பேர் மாறினா போதும், அவர் ஐம்பது முடிஞ்சு போயிரும்.
செய்வீங்களா? நான் வர்ற வழியிலே பார்த்தேன், அவ்வளவு மக்கள் எழுச்சியோடு முகமலர்ச்சியோடு எங்களை வரவேற்றீங்க. அப்படியே எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்துல நீஞ்சிக்கிட்டு வந்தது, மக்கள் வெள்ளத்துல நீஞ்சிக்கிட்டு வந்தது. ஆக விளையம்பயிர் முளையிலே தெரியும் சொல்வதை போல அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய எழுச்சியே சாட்சி. திரு ரகுபதி அவர்களே, நீங்க எத்தனை அவதாரம் எடுத்தாலும் நீ அடுத்த முறை உங்களால எம்எல்ஏ ஆகவே முடியாது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்தீர்களோ அன்றைக்கே உங்களுடைய அரசியல் சகாப்தம் முடிவுவிட்டது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நல்ல சாலைகள் கொடுத்தோம், நல்ல பாலங்கள் கொடுத்தோம், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. இந்த பகுதியில் வறட்சியான பகுதி, இந்த பகுதியில் கிட்ட ஏரி, குளங்கள், கண்மாய்கள்லாம் தூர்வாரப்பட்டது. அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு எனக்கு இலவசமாக கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. விவசாயிகளுடைய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம். இப்ப ஷிப்ட் போட்டு கொடுக்கறாங்க. இப்ப பகல்ல எட்டு மணி நேரம் தான் கரண்ட், இரவுல தான் போய் தண்ணி பாய்ச்சணும். இரவுல போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும்? கஷ்டம். அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி சொன்னாங்க. அம்மா முதல் கட்டமாக விவசாயியுடைய கடன் ரெண்டாயிரத்தி பதினேழுல தள்ளுபடி செஞ்சாங்க. நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொரோனா காலம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. நாங்கள் தொடக்க வேளாண் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி வேணும்னு கேட்டாங்க. பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம். அதே திமுக காரன் ஒரு அறிக்கை விட்டான், என்ன, ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமானம் வைக்கலான்ட்டு. அவர் பார்த்தாரு, உதயநிதி பார்த்தாரு, அவர் தான் இந்த ஐடியா கொடுத்தாருன்னு சொன்னாங்க. சொல்லிட்டாங்க தகவல். பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தாரு, பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது. ஆகா, நீ நகையா போட்டிருக்கிற, அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரன்னு சொல்லி ஒரு ஆசை தூண்டினார். ஒரு படத்துல வரும், ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டினா ஏமாத்தலாம். அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்டினார். நம்முடைய பெண்களும் ஆகா உதயநிதி அவர்கள் சொல்லிவிட்டார், ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு வங்கியிலே கொண்டு போய் நகைய வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலாம்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வச்சாங்க. அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி. அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன் இருக்கிறவங்களுக்கு தான் தள்ளுபடி. அப்ப என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க, அஞ்சு சவரனு குறைவா அங்கே கூட தொடக்க வேளாண் வங்கியில கூட நகை கொடுத்து பணம் பெற்றலாம்னாங்க. நம்ம ஆளு என்ன பண்ணாங்க, எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க. ரெண்டா வெட்டி செயின் நல்லா அழகா செயின் போட்டிருந்த செயினை திரு ஸ்டாலின் உதய ஸ்டாலின் பேர பேச்ச கேட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேல வச்சாங்க. கடைசியில் என்னாச்சு, இந்த அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் வச்சுங்களுக்கு தான் தள்ளுபடி, மற்றவர்கள் தள்ளுபடி இல்லாம போச்சு. பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க, செலவு பண்ணிட்டாங்க, திருப்பி செலுத்த முடியல. தொடக்க வேளாண்மை வங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை முழுங்குனது தான் மிச்சம். நகை முழுகி போச்சு சொசைட்டில. இப்படி பல பேர் ஏமாந்துதான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் வில்ல. திமுகவுல மக்களை ஏமாற்றுவதில் அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி, விவசாயி, விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளிகள் அதிகமா இருக்கின்றவர்கள். அவருடைய பிள்ளைகள்லாம் அரசாங்க பள்ளியில தான் படிக்கும். பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில தான் படிக்குது. நானும் அரசாங்க பள்ளியில தான் படிச்சவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். உங்களை மாதிரி விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இவர் என்ன பெரிய பெரிய கல்லூரி எல்லாம் வைக்கல, ஒரு சாதாரணமா மக்களோட மக்களாகத்தான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதான் அப்படி மக்களுடைய பிரச்சனை அதை நான் கவனிச்சேன். இன்றைக்கு அரசு பள்ளி படிக்கிற மாணவ செல்வங்கள் நீட்ல போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மருத்துவரானாங்க. ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, என்னுடைய சிந்தனைகள் வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவர்கள் மருத்துவராக வேண்டும், ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டும். அந்த அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது அதிமுக சாதனை. இப்படி ஏதாவது ஒரு சாதனை படிச்சிருக்கிறீங்களா? நாங்க கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் முடக்கினது, கைவிட்டதுதான் திமுக சாதனை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திரு ரகுபதி சொல்ற மாதிரி திமுக சாதனை திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கினது. திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கினது சாதனை. குடும்பம் தான், எப்ப பார்த்தாலும் குடும்பத்தை பத்தி தான் இன்றைக்கு முதலமைச்சர் சிந்திப்பார், மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு துறை துறை வாரியாக திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற.
அது மக்கள் இல்லம் தேடி போய் சென்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு விவசாயிகளாட்டும், இன்னைக்கு மாணவர்கள், கொரோனா காலம், அந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் பள்ளிகள் கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டன. இந்த மாணவர்கள் மன மன உளைச்சல்ல இருந்தாங்க. ஓராண்டுங்களுக்கு வீணா போய்விட்டது. இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற இடத்துல கோரிக்கை வச்சார்கள். அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அவளுக்கு ஆல் பாஸ் போட்டோம். All pass. ஒரு வருடம் கொரோனா காலத்துல வருமானம் கிடையாது மக்களுக்கு. அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பக்கூடாது துன்பப்படக்கூடாது என்பதற்காக எல்லா ரேஷன் கடையிலையும் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே விலையில்லா கொடுத்தோம்ல, இலவசமா கொடுத்தோம்ல. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டத்தை எல்லாம் கைவிட்டாங்க. இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைப்பட்டது. மாண்பு அம்மாவுடைய சிந்தனையில விதிக்கப்பட்டது திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். நேற்று பேப்பர்ல பார்த்தா ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதிமுக ஆட்சியில ஆறு லட்சம் பேருக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் பவுன் ஒன்று கொடுத்தோம், ஒரு பவுன் கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய கல்லூரி, நம்முடைய பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நல்ல விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி அதை கிடைப்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் கொடுத்தாங்க. அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் லேப்டாப் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்க நிதியிலிருந்து நாம் லேப்டாப் கொடுத்து அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கின்ற மாணவர்களை விட கூடுதல் அறிவோடு விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களால அதையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா? அம்மா இருசக்கர வாகனம், மகளிர் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு போகணும், வீடு திரும்ப போகணும், அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேருக்கு நாங்க கொடுத்தோம். அதே போல முதியோர் உதவித்தொகை நூத்தி நூத்தி பத்து விதியின் கீழ சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சேன். அஞ்சு லட்சம் பேர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து சுமார் நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அந்த ஏழைகளை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தை பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும். இங்க கிராமம் தை பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவோம். அப்படி தை பொங்கல் தைப்பொங்கல் எல்லா எல்லைகளும் சிறப்பாக கொண்டாடுவதற்காக எல்லா ரேஷன் அட்டைதாருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் தொகுப்பு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க. அதுல கொடுத்த பொருள் எல்லாம் பூரா தரமில்லாத பொருள். ஆகவே இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் எப்படி செல்லு செழிப்போடு இருந்தாங்க, எப்படி சிறப்பா வாழ்க்கை நடத்தினாங்க. திமுக ஆட்சியில இன்றைக்கு நிலைமை என்ன? விலைவாசி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. அரிசி விலை உறவு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு, மக்கள் வேலையில்லா திண்டாட்டம். இப்படிப்பட்ட நிலைமை தேவையா?
ஆக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுக்கு என்ன தேவையோ அதை செயல்படுத்துகின்ற அரசாக அண்ணா திமுக அரசு இருந்த என்பதை நேரத்தில் என்ன வேண்டும். அது மட்டுமல்ல, கொரோனா காலத்துல இன்றைக்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களெல்லாம் பசி பட்டினி இருக்கக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம் சமூக கூடத்துல ஒரு நாளைக்கு எழுபது ஏழு லட்சம் பேருக்கு உணவு தயார் பண்ணி மூன்று வேளையை சுட சுட கொடுத்தோம். இந்தியாவில எந்த மாநிலத்திலும் கொடுக்கலைங்க, அப்படிப்பட்ட அற்புதமா கொடுத்தோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு ஒரு கிராமத்துல உங்க தோட்டத்துல வீடு கட்டினீங்கன்னா நீங்க வந்து அனுமதி வாங்காத வீடு கட்டினா சீல் வைக்க போறாங்க. அரசாணை வெளியிட்டாங்க நேத்து, திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்டது. இதுதான் அரசாணை. கிராமத்துல நீங்க அனுமதி இல்லாம நீங்க தோட்டத்தில், நம்ம தோட்டத்துல நம்ம வீடு கட்டிட்டு இருக்கிறோம். அது காங்கிரஸ் ஆட்சியும் சரி, திமுக ஆட்சியும் சரி, அண்ணா திமுக ஆட்சி சரி, எங்கேயுமே கிராமத்துல வீடு கட்டுறவங்க, தோட்டத்துல வீடு கட்டுறவங்க அனுமதி இல்ல, அவங்களுக்கு வீட்டு வரி போடுவாங்க, பஞ்சாயத்துல வீட்டு வரி கட்டிடுவோம். நீங்க வீட்டு வரி போடுறங்கிறீங்க, அப்போ மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது மாதிரி கிராமத்துல வீடு கட்டினா அதற்கு முறையாக நீங்க அனுமதி வாங்கி வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இப்ப ஏற்கனவே அனுமதி வாங்காத வீடு கட்டி இருந்தா அவர் வீட்டுக்கு போய் சீல் வைக்கணும் என்ன ஆவறது? விவசாயி இரவென்றும் பகலென்றும் ரத்தத்தை விரையாய் சிந்தி அந்த உழைத்து சேமித்த பணத்துல தான் வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டுக்கு சீல் வைக்கிறாங்க. இந்த ஆட்சி தேவையா? ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் தமிழகத்திலே மலர வேண்டும். நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வழங்க வேண்டும். நிறைய திட்டங்கள் கிடப்பில் இருக்குது. கிடப்பில் இருக்கின்ற திட்டங்கள் அத்தனையும் நிறைவேற்ற நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக துணை நிற்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரண்டு லட்சம் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாதவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர்.